நாம நம்முடைய வாழ்க்கையில இதுவரைக்கும் எத்தனையோ நாட்கள் வாழ்ந்துட்டு வரோம். இத்தனை நாட்களும் நாம தெரிஞ்சும் தெரியாமலும் எத்தனையோ விதமான பாவங்களும் எவ்வளவோ பேருக்கு நம்ம கஷ்டத்தையும் கொடுத்துருப்போம். அப்படி நம்ம செஞ்ச பாவங்களுக்கும் நம்ம கொடுத்த கஷ்டங்களுக்கும் ஒரு பலனை தேடுவதற்கும் புண்ணியத்தை ஏற்படுத்தி நாமளே கொள்வதற்கும் அரசடி விநாயகருக்கு இந்த ஒரே ஒரு அபிஷேகத்தை செய்யணுமா. நம்ம அரசடி விநாயகரை மனதார நினைத்து அரசடி விநாயகர் கோவிலை வலம் வந்து நம்ம கும்பிட்டு வந்தோம் அப்படின்னா, தொடர்ந்து இருபத்தோரு நாட்கள் நம்ம அரசடி விநாயகரை கும்பிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு திருமண யோகமானது கட்டாயம் ஏற்படுமாம். அது மட்டும் அல்லாம எவ்வளவு பெரிய தோஷமாக இருந்தாலும் அது நம்மை விட்டு விலகி விடுமாம். அவ்வளவு சக்தி இந்த அரசடி விநாயகர் கோவிலுக்கு இருக்கின்றது. எனவே அரசடி விநாயகர் கோவிலை அதுவும் வருகின்ற ஜூலை பதினாலு அன்று சங்கடகர சதுர்த்தி நாளில் அரசடி விநாயகருக்கு இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் நீ செய்து பாரு. உன்னுடைய கைகளினால் இந்த ஒரே ஒரு அபிஷேகத்தை மட்டும் நீ பண்ணிவிடு. இதற்கப்புறமா உன்னுடைய வாழ்க்கையில வெற்றிக்கு மேல் வெற்றி தான். யார் நினைச்சாலும் உன்னை தடுக்கவே முடியாது அப்படின்னு mahaperiyava அவர்கள் அடிக்கடி கூறிக்கொண்டே இருப்பார். முதன்மை கடவுளாக விளங்கக்கூடிய விநாயகரை நம்ம மனதார நினைத்து எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் நமக்கு அவர் வெற்றியை தேடி கொடுப்பாரு. அப்படிப்பட்ட முதன்மை கடவுளுக்கு உகந்த நாளாக கருதப்படக்கூடிய சங்கடகர சதுர்த்தி நாள்ல நீ இந்த ஒரு செயலை செய்யறது மூலியமா அதிகப்படியான அளவுக்கு உனக்கு வெற்றியானது கிடைக்குமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு செயலில் இருக்கின்றது. நம்ம இந்த ஒரு அபிஷேகத்தை எப்படி செய்யணும்னு காண்பதற்கு முன்பாக மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய ஃபாலோவர்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முதலாவதாக நம்முடைய வீட்டிற்கு அருகிலேயோ கிராமப்புறங்களிலேயோ இருக்கக்கூடிய அரசடி விநாயகர் கோவிலுக்கு சென்று கொள்ள வேண்டும். அப்படி சென்று விட்டு அங்கு தேன் மற்றும் பாலை வச்சு நம்முடைய கைகளினால அந்த அரசடி விநாயகர் கோவிலுக்கு நம்ம அபிஷேகம் பண்ணணுமா. அப்படி பால் மற்றும் பால், தேன், தயிர் இந்த மூன்று பொருட்கள் இருந்தது. அதை வைத்து நீங்கள் அந்த அரசடி விநாயகரை அபிஷேகம் செய்து விட்டீர்கள் என்றால் மிகவும் நல்லது. அப்படி அபிஷேகம் செய்துவிட்டு அரசடி விநாயகருக்கும் சிறிதளவு அந்த ஆலமரத்திற்கு அரசடி மரம் இருக்கும் அல்லவா, அந்த மரத்திற்கு ஒரு டம்ளர் பாலை எடுத்து அந்த மரத்தோட தூர்ல நீங்க ஊத்தணும். இப்படி ஊத்திட்டு அதுக்கப்புறமா விநாயகருக்குன்னு நீங்க படையல் வந்து படைக்கணும். அது பால், பழங்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கும். இருந்தாலும் ஒரே ஒரு அருகம்புல் மாலையை நீங்க மறக்காம கொண்டு வந்து அந்த அரசடி விநாயகருக்கு நீங்க போட்டுறணும். போட்டுட்டு சந்தனம் குங்குமம் எல்லாம் இட்டுட்டு அதற்கப்புறமா ஒன்பது முறைகள் விநாயகரை மனதார நினைத்து வலம் இருந்து இடதுபுறமாக அந்த அரச மரத்தையும் விநாயகரையும் சுற்றி வர வேண்டும். இப்படி மட்டும் நாம் தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் செய்து வந்தோம் என்றால் நமக்கு திருமண யோகமானது கட்டாயம் நடக்கும். நீங்கள் ஒரு முறை மட்டும் சங்கடகர சதுர்த்தி நாளில் ஏதாவது ஒரு வேண்டுதலை நினைத்து கொண்டு அந்த வேண்டுதல்கள் நடக்க வேண்டும் என்று அதை நீங்கள் முழு மனதுடன் ஒரே ஒரு வேண்டுதலை வைத்து இந்த அரசடி விநாயகரிடம் சங்கடகர சதுர்த்தி நாளில் நீங்கள் கேட்டு பாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு அந்த வேண்டுதலானது உங்களுக்கு நிறைவேறி விடும். அவ்வளவு சக்தி இந்த ஒரு நாளில் அரசடி விநாயகர் கோவிலில் இருக்கின்றது. மறக்காமல் நீங்களும் இதை செய்து பாருங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை செய்து வர சொல்லுங்கள்.